ஐந்தரை அடி உயர பிரம்மாண்டமான ஒரு பெருமாள் திருமேனிங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முற்கால பாண்டியர்களோட கலைப்பாணியில செய்யப்பட்ட பெருமாள் சிலை. இந்த மாதிரி ஒரு பெருமாளை வந்து இந்த தென்காசி மாவட்டத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. அப்படி ஒரு திருமேனி. இந்த திருமேனியெல்லாம் ரொம்ப பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு திருமேனிங்க. இங்க இந்த ஒரு திருமேனி மட்டும் இல்லை, இன்னொரு பெருமாள் சிலையும் இருக்கு. இந்த இரண்டு பெருமாளுக்கும் சேர்த்து கருவறை கட்டக்கூடிய பணி வந்து வருகிற மாதம் தொடங்க இருக்குது. முதல்ல நாம உதவி கேட்டிருந்தோம். அதுல நிறைய பேர் செங்கல், சிமெண்ட், மணலுக்கெல்லாம் உதவி பண்ணியிருந்தீங்க. இன்னும் உதவிகள் தேவைப்படுதுங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் உதவி செய்யுங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்ன உதவி வேணும்னு கேளுங்க. நீங்க பணமா கொடுக்க தேவையில்லைங்க. நீங்க இந்த இடத்துக்கு வந்து கட்டுமான பொருட்களா கொடுத்தா போதும், எங்களுக்கு சந்தோஷம் தாங்க. அதே வேளையில நீங்க நேர்ல வந்து தான் இந்த சாமிக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்க நேர்ல வந்து உதவி செய்யலாம். ஆஹ் இந்த பெருமாளுடைய திருமேனி பாருங்க எவ்வளவு அழகுன்னு. பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு திருமேனி இன்னைக்கு வெட்டவெளியில இருக்குது. நாளைக்கு இப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இனி வரக்கூடிய தலைமுறைகள் வந்து அந்த பெருமாளை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படாதுங்க. நாம இல்லைனாலும் நம்மளுடைய தலைமுறைக்கு இந்த பெருமாளுடைய திருமேனி ஒரு கருவறைக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயம் அவர் அங்கிருந்து அருள் பாலிப்பாரு. ஆஹ் திருமேனிகள் காக்கப்படணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் தான். அது சிவனா இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, எங்களுக்கு திருமேனிகள் காக்கப்படணும், அது ஒண்ணுதான். அதனால வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் உதவி செய்யுங்க. ஒரு நூறு ரூபாய் நீங்க உதவி செஞ்சீங்கன்னா போதும், அந்த கோவில் வந்து எங்கேயோ போகுங்க. இந்த சாமி எங்க இருக்காருன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம் அப்படின்ற கிராமத்துல இருக்காரு. வாய்ப்பு இருக்கு வந்தா நேர்ல கூட போய் சாமியை பாருங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. அதுதான் நீங்க எங்களுக்கு செய்யற மிகப்பெரிய உதவி.